عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فاقرأوا ما تيسر من القرآن. قال قال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இன்னும் நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் மீதும், குறிப்பாக இந்த நல்லோதல் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இன்றைய காலத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் பல்வேறு தீய விஷயங்களில்தான் அதிகமாக ஈடுபடுகிறார்கள். ஆனால் நம்முடைய அடிப்படையான மேலும் இந்த உம்மத்திற்கு மாபெரும் நியமத்தாக இறக்கப்பட்ட இந்த குர்ஆனை யாரும் ஓதுவதில்லை. இதற்கு காரணம் இந்த குர்ஆனின் மகத்துவத்தை யாருக்கும் தெரியவில்லை. இந்த குர்ஆன் மகத்துவத்தை யார் அறிந்து கொண்டாரோ அவர் இந்த குர்ஆனிலே முழுமையாக முழுங்கி விடுவார். இந்த குர்ஆனின் மகத்துவம் என்பது மேன்மையானது. இதை கேட்பதின் மூலம் பல பேர் ஹிதாயத் பெற்றிருக்கிறார்கள். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ஒரு முறை உமர் அலி அல்லாஹ் அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னாடி அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக மிகவும் வேகமாக போனார்கள். அப்பொழுது நடுவில் ஒருவர் வந்து கேட்டார், எங்கே போகிறீங்க உமரே அப்படின்னு கேட்டபோது அவங்க சொன்னாங்க, நான் ரசூல்லாவை கொலை பண்ண போகிறேன் அப்படின்ட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அவங்க நிறையா இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னோடனே, நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்களுடைய சகோதரியும் உங்களுடைய கணவரும் இஸ்லாத்தை வந்து விட்டார்கள், அதை போய் பாருங்கள் அப்படின்னோடனே அவங்க உடனே வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. வீட்டுக்கு போய் பார்த்த உடனே அங்கே குர்ஆன் ஓதுறதுடைய சத்தம் கேட்குது. உமர் அலி அல்லாஹ் கதவை தட்டுகிறார்கள். அவர்கள் அந்த குர்ஆனுடைய இது வசனத்தை எடுத்து மறைத்து விட்டு அவர்கள் கதவை திறக்கிறார்கள். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் கேட்டார்கள், என்ன செய்து கொண்டிருந்தீங்கன்னு கேட்டபோது அவங்க சொன்னாங்க, நாங்கள் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொன்னாங்க. உமர் அலி அல்லாஹ் கோபத்தில் ரெண்டு பேரையும் அடித்து விட்டார்கள். அதில் அவர் சகோதரிக்கு ரத்தம் வந்து விட்டது. சிறிது நேரம் அவர்கள் கழித்து அவர்கள் அந்த கோபம் தணிந்த பிறகு கேட்டார்கள், நீங்கள் என்ன ஓதுனீங்க, அதை எடுத்துகிட்டு வாங்க நானும் பார்க்குறேன் அப்படின்ற போது, இல்லை நீங்கள் போய் அசுத்தமாக இருக்கீங்க, நீங்கள் போய் சுத்தமாயிட்டு வாங்க, போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னோடனே அவங்க போய் சுத்தமாயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க எடுத்து அதை காமிச்சாங்க. அது காமிச்சக்கப்புறம் அந்த ஆயத்தை அவங்க ஓதுனாங்க.
அந்த சூரத்து தாஹாவை எடுத்து அவங்க ஓதும் போது அவங்க வந்து உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ஆக இதிலிருந்து அவங்க வந்து குர்ஆனை ஓதி அவங்க குர்ஆனுடைய அந்த இது விளங்கிருச்சு. அதனால தான் அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார்கள். இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார்கள். அது காஃபிர்கள் மறைமுகமாக இருந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதில் சஜிதாய்த்து வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செய்தார்கள். அதை பார்த்து காஃபிர்களும் தன்னை அறியாமலே சஜிதா செய்து விட்டார்கள். ஆக இதில் நம்மளுக்கு புரிந்தது என்னவென்றால், குர்ஆன் என்பது ஒரு விதமான வசீகரமும் நேர்வழியும் இருக்கிறது. அதை யார் எந்த அளவுக்கு அதை தெரிந்திருக்கிறாரோ அவர்தான் இந்த குர்ஆனை முழுமையாக இந்த குர்ஆனை அதிக அதிகமாக ஓதுவார், அதிக அதிகமாக ஓதுவார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு தடவை கனவுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் எனக்கு ஞாபக மறதி அதிகமாக இருக்கிறது அப்படின்னு வந்து கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் குர்ஆனை அதிகமாக ஓதுங்கள், குர்ஆனை நீங்கள் அதிகமாக ஓதினால் அது உங்களுக்கு ஞாபக மறதி வராது அப்படின்னு சொன்னார்கள். உமர் முக்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தூக்கு மேடையில் ஏறிய போது அவர்கள் கேட்டார்கள், உங்களுடைய கடைசி ஆசை என்னன்னு கேட்டபோது அவங்க சொன்னாங்க, என்னுடைய கடைசி ஆசை குர்ஆனை ஓதணும் அப்படின்றவுடனே அவங்களுக்கு சிறிது நேரம் அவங்களை குர்ஆனை ஓத அனுமதித்தார்கள். அதுக்கப்புறம் அவர்கள் தூக்கில் இடப்பட்டார்கள். ஆக இனி வரக்கூடிய காலத்தில் நம்ம அதிக அதிகமாக குர்ஆனை ஓதி வரக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்கி வரான. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.